மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் கங்காவும் குமரனும் அங்கே ரொம்ப அவமானப்படுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த காவேரி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க ஸ்டேஜுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
கங்கா
கேட்குறாங்க, இதுக்கான அமௌண்ட் வேணும் சார் அப்படிங்கிற மாதிரி அங்கே வெயிட் பண்ணினு கேட்குறாங்க. அப்புறம் தாரேன்னு சொன்னால் கேட்க மாட்டீங்களாமா, உங்களுக்கு ஒரு பொறுமை கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுகிறாரு. அப்போ கங்காவும் குமரனும் பேசிட்டே வராங்க. இப்படி நம்ம அவமானப்பட்டால் தான் முன்னேற முடியுங்க அப்படிங்கிற மாதிரி கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து காவேரிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு மேடம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ காவேரி சொல்கிறாங்க, நான் உங்கள் ஒய்ஃப் தானே, நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, எங்கள் அக்காவும் மாமாவும் ரொம்ப அவமானப்பட்டாங்க, இது என் ஒய்ஃபோட அக்கா தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் ஒரு டெய்லரை எப்படி நான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாரு. அப்போ காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் நான் பண்ணணும், ஆனால் நான் சொன்னதை மட்டும் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ விஜய்க்கு ரொம்ப கோவம் வந்து கேட்குறாரு, நீ ஒன்றும் எனக்கு ரியல் ஒய்ஃப் கிடையாது, நம்ம அக்ரிமெண்ட் பண்ணி தான் மேரேஜ் பண்ணியிருக்கோம், அது உனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி. இதை எல்லாமே தாத்தா கேட்டுறாரு. தாத்தா கேட்டு ரொம்ப டல்லாக ரூமுக்கு போகிறாரு. அந்த பணத்தை அவங்க அம்மாட்ட கொடுக்குறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீயே வச்சுக்கோமா அப்படின்ட்டு. அப்போ காவேரி தந்தை மட்டும் வாங்குறலாமா, என்னை மட்டும் ஏமா அப்படி பிரித்து பார்க்குற அப்படின்னு சொன்னதும், நான் எதுவும் பிரித்து பார்க்கலடி, நீங்கள் எல்லாருமே எனக்கு ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி பணத்தை வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியும்.